Karur பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் வேடசந்தூர் பகுதிகளில் பெண்களின் காலில் விழுந்து வாக்கு சேகரித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் கரூர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் இன்று வேடசந்தூர் அருகே உள்ள வடமதுரை மேற்கு ஒன்றிய பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதன் முன்னதாக ப புதுப்பட்டியில் உள்ள காளியம்மன் கோவிலில் கட்சி நிர்வாகிகளுடன் வழிபாடு நடத்தினார். அதன் பின்னர் குளத்தூர், பாடியூர், கொசவப்பட்டி, ப புதுப்பட்டி, காணப்பட்டி, சிங்காரக்கோட்டை, வேலாயுதம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பெண்களின் கால்களில் விழுந்து தேர்தலில் வெற்றி பெற என்னை ஆசிர்வதியுங்கள் என்று வணங்கி பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்தார். அப்போது பாஜக திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கனகராஜ், துணைத் தலைவர் ரமா, மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெயராம், வடமதுரை ஒன்றிய தலைவர் சுதாகர், பட்டியலணி மாவட்ட தலைவர் ஜெகநாதன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் சண்முகம், மருத்துவ பிரிவு மாவட்ட தலைவர் சசிகுமார், ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் முனியாண்டி, வீரமணி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் முருகன், ஓ பி எஸ் அணி ஒன்றிய செயலாளர் வீரப்பன், அமமுக ஒன்றிய செயலாளர் ரவி, இந்து முன்னணி ஒன்றிய தலைவர் சக்திவேல் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக வேடஞ்சந்தூரிலிருந்து செய்தியாளர் குணசேகரன்.